ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக் போயிடலாம். இன்றைக்கி நம்ம தொடங்கக்கூடிய வரிகள் என்ன அப்படின்னா, மோகமுற்றிடு போகித மூரினர் அப்படிங்கிற வரி தான் இன்றைக்கி நம்ம கருத்துரை பார்க்க போகிறோம். இதுக்கு மோகமுற்றிடு போகித மூரினர் அப்படிங்கிற வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா உலகத்தில் மோகத்தீயினால் வெம்பி எப்போ பார்த்தாலும் நம்ம நல்ல சிந்தனை இல்லாமல் அந்த மோகத்தீ அப்படிங்கிற அந்த சிந்தனையிலே இருண்டு போய், அதாவது போக நுகர்ச்சியை விரும்பி மாய வாழ்க்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அழுந்தி கிடப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து எப்படி தான் வந்து நல்ல கதி வந்து பெறுவார்கள்? இந்த மாதிரி நல்ல கதி பெற தகுதி இல்லாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறவியை வந்து அவங்க பெற்றும் பிறவி பயனை வந்து பெறாதவர்களாக கருதப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ மோகத்தினால் இருந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் அழிந்து கொண்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தில் வந்து பிறக்காமையே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது ஏகசித்த தியானம் இல்லாதவர். ஏகசித்த தியானம் இல்லாதவர் அப்படின்னா நம்ம நல்ல உணவுகளை வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு வந்து வலுப்படுது. அந்த மாதிரி தியானத்தினால் தான் பார்த்திங்கன்னா உயிர் வலுப்படும். ஸோ உடம்பு வலுப்படணும் அப்படின்னா நம்ம உணவை உட்கொள்ள வேண்டும். நம்மளுடைய உயிர் வலுப்பட வேண்டும் அப்படின்னா கடவுள் மீது நம்ம தியானம் வந்து செய்ய வேண்டும். அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரமாவது நம்ம கடவுளை நினைத்து வந்து தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஏன் அப்படி நான் தியானம் செய்ய சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அப்போ கடவுள் மீது வந்து பார்த்திங்கன்னா தியானம் செய்வதனால் உங்களுக்கு மனோசாந்தி உண்டாகும். அதனால் ஒரு அரை நிமிட நேரமாகிலும் நீங்கள் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதில் சரணகமலால எத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத அப்படிங்கிற திருப்புகளையும் அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ கடவுளை நினைத்து நீங்கள் ஒரு அரை நிமிடம் நேரமாவது, நீங்கள் 24 மணி நேரத்தில் ஒரு அரை நிமிட நேரம் வந்து நீங்கள் கடவுளுக்காக நினைத்து தியானம் செய்து மனோசாந்தி பெறுங்கள், உயிர் வலுப்படும் அப்படிங்கிறாரு. இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஞானிகளும் மாதவர்களும் முருகன் அடியை வந்து பார்த்திங்கன்னா நினைத்து தினமும் தியானம் செய்கின்றார்கள். தியானம் செய்யும் பொழுது நம்ம ஒருமைப்பட்ட மனத்துடன் வந்து தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உருத்திர பசுபதி நாயனார் வந்து பார்த்திங்கன்னா திரு உருத்திர மந்திரத்தை ஒரு மனதார ஒருமையுடன் அவர் தியானித்ததினால் பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அருளை வந்து அவர் பெற்றார். அதனால் தியானாதி நற்கருமங்களை நாம் பூண்டு நன்னெறி சாராதார் நரகஞ்சார்வார். அப்படிப்பட்ட நீங்கள் தியானம் வந்து ஒருமைப்பட்ட மனத்துடன் ஒருத்தர் செய்யலை அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நரகம் வந்து சேருவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கடவுளை நினைத்து ஒரு அரை நிமிட நேரமாவது தியானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அருணகிரிநாதர் வந்து இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு மெயின் பாயிண்ட்டாக சொல்கிறாரு.
அடுத்தது ஈனர் இத்தனை பேர்களும் ஏழ் நரகுழல் வாரே அப்படிங்கிற ஒரு வரி வரும். இதில் ஈனர் அப்படின்னா நமக்கு தெரியும், இழிந்தவர்கள். யார் வந்து இழிந்தவர்கள் அப்படின்னா 11 பேர்கள் வந்து உலகில் மிகவும் இழிந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இழிந்தவர்களாக இந்த உலகத்தில் கருதப்படுபவர்கள் இந்த 11 பேர்களும் 7 நகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீழ்ந்து துன்புறுவார்கள். மொத்தம் 11 விதமான குணங்களை செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 7 நகரங்களில் வீழ்ந்து துன்புறுவார்கள். இப்போ செய்யக்கூடியதுக்கு நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம பாவத்தை வந்து அனுபவிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. 7 நகரங்கள்னு சொன்னால் அந்த 7 நகரங்கள் என்ன அப்படின்னா அல்லல், ரௌரவம், கும்பிபாகம், கூடசாலம், செந்துத்தானம், பூதி, மாபூதி அப்படிங்கிற அந்த 7 தான் அந்த 7 நகரங்கள். இதில் கும்பிபாகம் அப்படிங்கிறது வந்து யார் செஞ்சால் அந்த கும்பிபாகம் அப்படிங்கிற நரகத்தில் வீழ்ந்து துன்புறுவார்கள் அப்படிங்கிறதையும் நான் நேற்று வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ வந்து கும்பிபாகம் அப்படின்னா எந்த விதமான குணங்களை, எந்த விதமான செயல்களை செய்தால் அவர்கள் கும்பிபாகம் அப்படி சொல்லி மறக்காமல் வீடியோ கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம மேலே டிஸ்கஸ் பண்ண இந்த 7 விதமான அதாவது 7 விதமான நகரங்களில் 11 விதமான பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாவங்களை செய்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மேலே கண்ட பாவங்களில் இருந்து நம்ம விலகி சிவ புண்ணியங்களை வந்து நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுட்டு எந்த ஒரு பயனையும் நம்ம விரும்பாமல், சரிங்களா, கரெக்டான ஒரு நெறி பெற்று சிவானந்த பெருவாழ்வை வந்து பெறுவதற்கு நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்றவங்களுக்கு கெடுதல் எதுவும் பண்ணாமல் நல்லது பண்ணிவிட்டு பயன் எதையும் நம்ம எதிர்பார்க்காம சிவானந்த பெருவாழ்வை வந்து நம்ம பெறுவதற்காக ஒவ்வொருத்தரும் கட்டாயம் முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மனதோடு, ஒருமைப்பட்ட மனதோடு தியானம் வந்து கடவுளை நினைத்து இருப்பதால் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர்றார். ஸோ இந்த திருப்புகழை வந்து இந்த வரியோட ஈனர் இத்தனை பேர்களும் ஏழ் நரகுழல் வாரே அப்படிங்கிற வரியோட இந்த ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படிங்கிற திருப்புகழ் வந்து முடிகின்றது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழுடைய கருத்துரை வந்து மிகவும் முக்கியம். இந்த திருப்புகழை வந்து லிசன் பண்ணவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் கருத்துரை என்ன அப்படின்னு. என்னென்னா, அழகாக திருநடனம் புரியக்கூடிய திருமுருகா, குரு துரோகிகள் முதலான பெரிய விதமான தீய வினைகளை செய்தவர்கள் வந்து நரகத்தில் வீழ்ந்து நலிவார்கள் அப்படிங்கிறதா இந்த திருப்புகழுடைய கருத்துரை. சரிங்களா? ஸோ கெட்டது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நரகத்தில் போய் நீங்கள் வீழ்வீங்க. குரு துரோகமும் அதில் வந்து முதன்மையான இடம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழோட முடிஞ்சது. நாளைக்கு இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான திருப்புகழோட நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். Okay friends, bye bye. Thank you all my subscribers. Video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.